Mahanadhi சீரியல்ல நிவினையும் யமுனாவையும் ஒரு ரூம்ல அனுப்பி வச்சுட்டு, இங்க நம்ம காவேரியும், நம்ம விஜயும் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் ரொமான்ஸ் பண்ற மாதிரி பேசினாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த ஈகோ இன்னும் விட்டு குடுக்காம இருக்கிறாங்க. அதாவது முதல்ல நீ சொல்லுவியா? இல்ல நான் சொல்லுவியா? நான் சொல்லுவனா? அப்படிங்கிற அந்த ஈகோ தான். ஸோ மனசுக்குள்ளார என்னதான் ஆசை இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க டைரக்ட்டா எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் நம்ம காவேரி கான்ட்ராக்ட் முடிஞ்சு நான் போகப் போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கான்ட்ராக்ட் வந்து இனிமேக்கு இல்ல அப்படின்னு விஜய் சொல்லுவாப்ல அப்படின்னு சொல்லி காவேரி எதிர்பார்க்க, அங்க நம்ம விஜய் வந்து வேற எதிர்பார்க்கிறாப்ல. ஸோ இப்படி 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ சொல்லுவியா? நான் சொல்லுவியா? அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள வெண்ணிலாவை எப்படியாச்சும் கொண்டு வந்து நிப்பாட்டிடணும் அப்படின்னு இங்க ரோகிணி வந்து நம்ம அஜய் கிட்ட சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க அஜய் என்னடான்னா அவங்க அப்பாவை கூப்பிட்டு இந்த மாதிரி அந்த raagini வந்து என்னை டைவர்ஸ் பண்றேன்னு சொல்றா, ஒரு வாரம் தான் எனக்கு டைம் கொடுத்துருக்கா, அதுக்குள்ள அந்த வெண்ணிலாவை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து இங்க நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம அஜயோட அப்பா பணம் தான் குறியா இருக்கிறாப்புல. அவ எப்படிடா உன்னை டைவர்ஸ் பண்ணுவா, அப்படியே அவ டைவர்ஸ் பண்றா அப்படின்னா நம்ம ஜீவானம்சம் கேட்போம், ஜீவானம்சம் கேட்டு டைவர்ஸ் கொடுத்துட்டு வேற பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா அஜய் இருந்துகிட்டு இல்லவே இல்லை, நான் அவளோட தான் வாழ்வேன், எப்படியாச்சும் அந்த வெண்ணிலாவை நீங்க கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எப்ப கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். காவேரியோட பிறந்த நாளுக்கு பெருசா ஒரு சம்பவம் நடக்க போகுது. எங்க மறுநாள் காலையில தூங்கி எழுந்திரிச்சதுக்கு அப்புறம் நம்ம nivin வெளியில வராப்புல. கரெக்டா முன்னாடியே நம்ம விஜய் நின்று ஹாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாப்புல. ஆனா nivin இருந்துகிட்டு நம்ம விஜய் மேல கோவமா இருக்காப்புல இல்லையா, எப்பயுமே நீ தான் என்னோட முதல் எதிரி அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதை காவேரியும் கேட்டுடுறாங்க, என்னால தானே உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. கவலைப்படாத காவேரி, அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு அவரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.